பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் நாலாம் தேதி சித்தயோகம் கூடிய நாளாகும். மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சு மணி வரை சப்தமியும் பின் அஷ்டமியும். திருவோண நட்சத்திரம் காலை ஆறு மணி வரையிலும் பின் அவிட்டம். மேசத்தில் தற்போது இருக்கும் புதன் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து மதியம் ஒரு மணி அளவில் பரணி நட்சத்திரத்திற்கு சஞ்சரிக்கிறார். இன்றிலிருந்து மே இருபத்தைந்தாம் தேதி வரை பரணியில் இருப்பார். பரணி நட்சத்திரத்தின் அதிபதியான சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்று ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு புதனுடைய கன்னியில் அஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே குருவும் சுக்கிரனால் தடைப்பட்ட காரியங்கள், தாமதமான நற்பலன்கள் எல்லாம் கிடைக்க இன்று ஆரம்பமாகும். மேலும் சந்திரன் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரை பாவகிரக பார்வையில் இருக்க மாட்டார். எனவே இக்காலங்களில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உச்ச பலனில் தடை தாமதம் உண்டாகி இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் தடை விலகி நன்மை உண்டாகும். இக்காலங்களில் மகாலட்சுமி வழிபாடும் அந்நாளுக்கேற்ற தெய்வ வழிபாடும் செய்து நலம் பெறவும். மேலும் உங்கள் பிறந்த தேதி மற்றும் பெயர் எண்ணுக்கு நியூமராலஜி பதிவு, அதாவது என்னென்ன பலன்கள், யோகம், பாதிப்புகள், பரிகாரங்கள் என்னென்ன என்ற தேதி வாரியாக பதிவு வந்து கொண்டுள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். உங்கள் தேதிக்கு வந்தவுடன் தெரிய அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இதனால் இந்த சேனல் பதிவு ஏற்றப்பட்டவுடன் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வேலை தொழில் சம்பந்தமான பேச்சும் சந்திப்பும் இன்று உண்டாகும். பேச்சில் க கடுமையும் கோபமும் இருக்கும். எனவே பொறுமையும் அமைதியும் அவசியம். சில நேரங்களில் வாக்குவாதம், வாய் சண்டை ஏற்படும். அலுவலகத்தில் கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. தாயார் நண்பர்கள் மூலம் சிலருக்கு வேலைவாய்ப்பு வரும். அலுவல் சம்பந்தமான பயணம் இன்று ஏற்படும். இடுப்பு, பல், வயிறு உபாதைகள் உண்டாகும். சிலருக்கு மூட்டு வலி தொந்தரவும் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கவலை தரும். தொழில் வியாபாரத்தில் தடை தாமதத்துக்கு பின் பணவரவு ஏற்படும். பிள்ளைகளுக்கு உடல்நலத்திலும் வாகனத்தில் செல்லும் போது கவனம் கொள்ள வேண்டும். முருகர், துர்க்கை, அம்பாள் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம், துர்க்கா அஷ்டோத்திரமும் படிக்க இன்று நலம் தரும். ரிஷபம், நண்பர்கள் மூலம் பணவரவு எதிர்பார்ப்பு உண்டாகும். உறவினர்கள் கூட கூட இருக்கும். ஆனால் அதில் தடை தாமதம் ஏற்பட்டு பின்தான் வரும். இதனால் கோபமும் வருத்தமும் ஏற்படும். வியாபாரத்திலும் வேலையிலும் போனில் பேசும்போது கோபமும் கடுமையும் குறைத்து கொண்டு பேசினால் வருமானமும் பணவரவும் ஏற்படும். சிலர் கடன்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். சிக்கலும் நெருக்கடியும் ஏற்படும். இதனால் அவுட்ஸ்டாண்டிங்குக்காக உங்களை பலர் டார்ச்சர் செய்வார்கள். வெளிநாடு வேலையில் உள்ளவர்களுக்கு தகவல் தொடர்பில் தொந்தரவு ஏற்படும். எனவே கவனமாகவும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். தந்தையுடன் அமைதி காக்கவும், வாகனத்தில் ஜாக்கிரதையாக செல்லவும், போன் கீழே விழ வாய்ப்பு இருப்பதால் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளவும். தலை இடுப்பு வலி உண்டாகும். முருகர், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு என்று நலம் தரும். மிதுனம், சந்திரன் இன்று மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால், செவ்வாய் அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பதாலும் இன்று தூக்கம் தடைபெறும். சிலருக்கு இன்சென்டிவ் போனஸ் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்சூரன்ஸ் மெடிக்ளைமிலிருந்து வரவேண்டிய தொகை வரும். சிலருக்கு போன் தவற விடவோ கீழே விடவோ செய்யும். கால் பாதங்களில் எங்காவது முட்ட நேரிடும். கடன் பெற்றவர்கள் இன்று இழப்பு ஏற்படும். மேலும் நெருக்கடியும் தொல்லையும் இன்று இருக்கும். பயணம் சங்கடத்தை கொடுக்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வயிறு உபாதைகளும் தொண்டை புண்ணும் சிலருக்கு உண்டாகும். அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், நண்பர்கள் சந்திப்பும் லாபத்தையும் ஆதாயத்தையும் பெறக்கூடிய சூழல் இருக்கும். அதில் சிறு சிறு பிரச்சனையும் கூடவே இருக்கும். ஆகையால் பேச்சிலும் செயலிலும் அவசரம் காட்டாமலும் கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்காமல் இருந்தால் எல்லாம் நன்மையாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம், பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். நண்பர்களிடம் பார்ட்னரிடம் மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கும். இதனால் கொஞ்சம் வருத்தமும் ஏற்படலாம். மாமனாரிடம் அனுசரித்து செல்லவும். அண்ணனிடம் தேவையில்லாமல் பேச வேண்டாம். வாக்குவாதத்தை இன்று தவிர்த்தல் மிக நல்லது. முருகர், அம்பாள், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். சிம்மம், வீடு வாகனம் கடன் வாங்க பயணம் உண்டாகும். சிலர் உடல்நலம் இல்லாமல் மருத்துவம் பார்க்க பயணம் ஏற்படும். வீடு சம்பந்தமான பிரச்சனை சிலருக்கு ஏற்படும். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். வயது மூத்த ஆண் அதிகாரிகளால் தான் இந்த பிரச்சனை உண்டாகும். எனவே வாக்குவாதத்தை தவிர்க்கவும். வேலையில் பளு உண்டாகும். கடன் பெற்றிருந்தால் உறுதிமொழி தர வேண்டாம். அதுவும் இன்றும் நாளையும் தரவே கூடாது. நெருக்கடியும் தொந்தரவையும் இல்லை என்றால் உண்டாகும். தொழிலில் தொழிலாளர்கள் பணப்பிரச்சனை ஏற்படும். தாயார் உடல்நலக் கோளாறு உண்டாகும். உங்கள் நலனிலும் அக்கறை கொள்ள வேண்டும். சிலருக்கு நெஞ்சுவலி ஏற்படும். ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவர்கள் தகுந்த மருந்துகளையும் சரியான நேரத்தில் உணவையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். முருகர், அம்பாள், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, வழக்குகளில் வெற்றி உண்டாகும். அக்காவின் அண்ணனினுடைய அன்பும் உதவியும் ஏற்படும். பதவி பதவி உயர்வு காத்திருப்போருக்கு இன்றும் நாளையும் அமைதி காக்க வேண்டும். ஏனெனில் தகவல் தொடர்பும் போன் தகவலும் நன்மை அளிக்காது. மேலும் போனில் பேசும்போது வாக்குவாதமும் பிரச்சனையும் உண்டாகும். உங்கள் வார்த்தைகளில் கடுமை இருக்கும். ஆகையால் பொறுமையும் கவனமாக சொற்களை உபயோகப்படுத்த வேண்டும். சிலரது போன், லேப்டாப் உடையக்கூட வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். தந்தையின் உடல்நல பாதிக்கக்கூடும். கடன் பிரச்சனையும் பணம் தட்டுப்பாடும் இருக்கும். தொண்டையில் சிலருக்கு புண் ஏற்படும். வாகனத்தில் ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், நண்பர்களுடன் பயணம் உண்டாகும். கணவன் மனைவிகளுடன் பயணம் ஏற்படும். சொந்த பந்தங்களுடன் சந்திப்பு நிகழும். இன்று பேச்சில் கவனம் தேவை. தேவையில்லாத பேச்சுக்களும் கோபத்தையும் எரிச்சலை உண்டாக்கும். பண நெருக்கடி சிலருக்கு ஏற்படும். சொந்த ஊரில் சிறு மனஸ்தாபங்கள். குலதெய்வ வழிபாடு இன்று இருக்கும். வீட்டில் வேலை தொழிலுக்கான ஆலோசனையும் நண்பர்களுடனும் இன்று இருக்கும். வேலையில் வேலை பளுவும் சங்கடங்களும் ஏற்படும். வாகனத்தில் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். பல்வலி சிலருக்கு பல்வலியும் இடுப்பு வலியும் சிலருக்கு உண்டாகும். அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், கடன் கேட்டு செல்ல வேண்டி வரும். சிலருக்கு வயிறு உபாதைகள் ஏற்படும். வெளிநாட்டில் வெளியூரிலிருந்து பணவரவுக்கான தகவல் உண்டாகும். தந்தையுடன் தொடர்பு ஏற்படும். அவரது உடல்நலில் கோளாறு ஏற்படலாம். நண்பர்களுடன் சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவன் மனைவியுடன் விட்டு கொடுத்து செல்லவும். உறவினருடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். வேலையில் பொறுமையும் பிறரை பற்றி எந்த குறையும் கூறாமல் இருக்க வேண்டும். அலுவலகம் செல்லும் போது வாகனத்தில் கவனம் தேவை. அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும்.
தனுசு, எதிர்பார்த்த தனவரவு உண்டாகும். சிலருக்கு இன்சென்டிவ் போனஸ் கூட பெறுவீர்கள். நிலம், வீடு விற்பனை மூலம் சிறு பணவரவு ஏற்படும். வெளியூரிலிருந்தும் கூட கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்களுடைய நில சம்பந்தமான பிரச்சனை உண்டாகும். வயிறு உபாதைகளும் கால் பாதத்தில் சிறு காயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. கடன் பிரச்சனையை நெருக்கடியை தரும். மருத்துவ செலவும் இன்று இருக்கும். அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், வீடு வாகனம் சம்பந்தமான பிரச்சனை இன்று ஏற்படும். வாகனத்தில் செல்லும் போது தேவையில்லாத முட்டல் மோதலால் பிரச்சனை உண்டாகி வாக்குவாதம் ஏற்படும். நண்பர்களின் கருத்து வேறுபாடு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதத்தை தவிர்க்கவும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆனால் உங்கள் உறுதுணையாகவும் உங்களுக்கு உறுதுணையாகவும் அக்கறையாகவும் அவர்கள் இருப்பார்கள். நண்பர்களின் சந்திப்பு இன்று உண்டாகும். புதிய வேலை தொழில் சம்பந்தமான பேச்சும் ஆலோசனையும் இருக்கும். பிள்ளைகளின் உடல்நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். தாயாருக்கு சுகவீனம் உண்டாகும். அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், வழக்கு சம்பந்தமான செலவு இன்று ஏற்படும். மருத்துவ செலவு சிலருக்கு இருக்கும். தாயாருக்கு மருத்துவம் பார்க்க வெளியூர் பயணம் உண்டாகும். சகோதர சகோதரிகளிடமும் வீ உறவினர் வீட்டிலும் தேவையில்லாத வாக்குவாதத்தை உண்டாக்கும். எனவே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சிலரது செருப்பு அருந்து விழவோ தொலையவோ செய்யும். நடந்து செல்லும் போது கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போதும் கவனம் வேண்டும். நண்பர்களுடன் வீக்கு வீண் வாக்குவாதத்தையும் கணவன் மனைவியிடம் கடுமையையும் கொள்ள வேண்டாம். அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், தந்தை வழி சொந்தங்களால் நன்மையும் ஆதாயம் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் இன்று ஆதாயம் உண்டாகும். இடையிடையே பிரச்சனையும் கூட இருக்கும். வீடு நிலம் மூலமாக சிலர் கமிஷன் பெறுவீர்கள். ஆனால் கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தான் இருக்கும். போனில் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் சண்டை வரும். பேசும் வார்த்தைகள் கடுமை இருக்கும். சிலர் தவறான வார்த்தைகள் கூட தானே விழும். கருத்து வேறுபாடும் உண்டாகிவிடும். தந்தையில் உடல் நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். போன், லேப்டாப் கீழே விழ வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். சிலருக்கு பழுது கூட ஆகும். உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பேச்சுகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசவும். அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும்.